பஞ்சாபில் கனமழை வெள்ளம், இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு. இந்தோனேஷியாவில் எட்டு பேருடன் மாயமான ஹெலிகாப்டர், ஆயிரத்தி நானூறு பேரை பலியெடுத்த ஆப்கான் மாகாணத்தில் மீண்டும் நிலநடுக்கம். கடும் எதிர்ப்பில் அமெரிக்கா. இந்தியாவிற்கு ரஷ்யா கூறிய மகிழ்ச்சி தகவல். பிரிட்டனில் வெறுப்புணர்வை தூண்டும் கொடி பிரச்சாரம். முஸ்லிம் சமூகத்திற்கு அச்சநிலை. பிரித்தானியாவில் இலங்கை தமிழ் பெண்ணுக்கு மேன்முறையீட்டில் கிடைத்த வெற்றி. உயரடுக்கு பாதுகாப்பு தொடருந்தில் சீனாவை வந்தடைந்தார் வடகொரிய ஜனாதிபதி. மோடிக்கு முதலிடம் வழங்கிய சீன வலைதளங்கள். பஞ்சாப் மாநிலத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்ததுடன் ஆயிரத்திற்கும் அதிகமான மக்கள் வீடுகளை இழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை இன்றும் பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு கனமழைக்கான ஒரேஞ்ச் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில அரசின் தரவுகளின்படி ஆயிரத்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் நீரில் மூழ்கியதுடன் ஆறாயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டு பேர் நூற்று இருபத்தி இரண்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் காரணமாக அமிர்தசரலில் எஸ் அஜ்னாலா நகரம் முற்றிலும் போக்குவரத்து தடைப்பட்டுள்ள நிலையில் ட்ரோன்கள் மூலம் பால்மா மற்றும் உலருணவுப் பொருட்களை வழங்கப்பட்டு வருகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய ராணுவம், பேரிடர் மீட்பு படையினர், எல்லை பாதுகாப்பு படையினர் இணைந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து மக்களை மீட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தோனேஷியாவில் இந்தியர் உள்ளிட்ட எட்டு பேருடன் புறப்பட்டு ஹெலிகாப்டர் ஒன்று திடீரென மாயமாகியுள்ளமை பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இந்தோனேசியாவின் கொடாபார் மாவட்டத்தில் உள்ள விமான நிலையத்திலிருந்து ஈஸ்ட் இந்தோ ஏர் விமானத்திற்கு சொந்தமான ஹெலிகாப்டர் ஒன்று காலிமண்டன் மாகாணம் நோக்கி புறப்பட்டு சென்றது. இதில் இந்தியரை தவிர்த்து அமெரிக்கா, பிரேசில் நாட்டினர் என எட்டு பேர் பயணித்துள்ளனர். இந்த நிலையில் வானில் பறக்க தொடங்கிய எட்டு நிமிடங்களில் ஹெலிகாப்டரிலிருந்து கட்டுப்பாட்டு அறைக்கான தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து மண்டேவு பகுதியில் உள்ள இருபத்தி ஏழு கிலோமீட்டர் போர்னியோ வனப்பகுதியில் குறித்த ஹெலிகாப்டரை ராணுவத்தினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். குறித்த தேடுதல் வேட்டையில் உள்ளூர் போலீசாரும் களமிறங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியான குனார் மாகாணத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு மணியளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஆயிரத்து நானூற்று பதினொன்றாக அதிகரித்துள்ளது. மேலும் மூவாயிரம் பேர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு நிலநடுக்கம் ஏற்பட்டு அதே குனார் பகுதியை நேற்று மாலை மீண்டும் நிலநடுக்கம் தாக்கியது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிக்கையின்படி நேற்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் அளவு ரிக்டர் அளவுகோலின் ஐந்து தசம் இரண்டு ஆக பதிவாகியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நிலநடுக்கம் ஏற்பட்ட அதே பகுதியில் நேற்றும் நில அதிர்வுகள் உணரப்பட்டன. குனார் மாகாணத்தின் பேரிடர் மேலாண்மை துறையின் செய்தி தொடர்பாளர் எக்ஸானுல்லா எக்ஸன் ஊடகங்களிடம் பேசுகையில் இந்த புதிய நிலநடுக்கத்தால் இதுவரை எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்று தெரிவித்துள்ளார்.
இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா இருபத்தைந்து சதவீதம் வரி விதித்துள்ளது. அத்துடன் அது மட்டுமல்லாமல் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரி விதித்தது. மொத்தமாக ஐம்பது சதவீத வரி விதித்துள்ளது. இதனால் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கான ஏற்றுமதி மிக பெரிய அளவில் பாதிப்படைந்துள்ளது. அமெரிக்காவின் மிரட்டலுக்கு பயந்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்தவில்லை. இந்த நிலையில் இந்தியாவிற்கு கச்சா எண்ணெய் மேலும் தள்ளுபடி விலையில் விற்க ரஷ்யா முன்வந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்தியா வாங்கும் கச்சா எண்ணெய் மூலம் கிடைக்கும் பணத்தை உக்ரைனுக்கு எதிராக போரிட ரஷ்யா ஆயுதங்கள் வாங்க பயன்படுத்துவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டி வருகின்றது. ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கிய பின்னர் ரஷ்யாவிலிருந்து மிகப்பெரிய அளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடாக இந்தியா மாறியுள்ளது எனவும் அமெரிக்கா விசனம் செய்து வருகின்றது. பிரிட்டனில் கான்ட்ரோவர்ஷியல் பிளாக் கொம்பைன் என்ற பெயரில் சர்ச்சைக்குரிய ஒரு தேசிய கொடி பிரச்சாரம் நடைபெற்று வரும் நிலையில் அங்குள்ள முஸ்லிம்கள் தாக்குதல்கள் மற்றும் வன்முறையை எதிர்கொள்வதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கடந்த வியாழக்கிழமை நள்ளிரவில் தெற்கு எசெக்ஸ் இஸ்லாமிய மையம் என அறியப்படும் பாசில்டனில் உள்ள ஒரு மசூதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதன் சுவர்களில் சிவப்பு நிறத்தில் கிறிஸ்துவே அரசர் மற்றும் இது இங்கிலாந்து போன்ற வாசகங்கள் எழுதப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு சற்று முன்னதாக நடந்துள்ளது. இந்த தாக்குதல் ஆபரேஷன் ரசீதி ஹலர்ஸ் என்ற சமூக வலைதள பிரச்சாரத்தின் பின்னணியில் நடந்துள்ளது. இந்த பிரச்சாரத்தில் குடியேற்றவாசிகளை எதிர்க்கும் தீவிர வலதுசாரி குழுக்கள் இங்கிலாந்தின் புனித ஜார்ஜ் கொடியை பாலங்கள், மின்கம்பங்கள் மற்றும் பொது இடங்களில் பறக்க விடுகின்றன. இது ஒரு தேசபக்தி நடவடிக்கை என்றும் அவர்கள் கூறினாலும் இது இஸ்லாமிய எதிர்ப்பு உணர்வை தூண்டும் நோக்கம் கொண்டது எனவும் பலர் கருதுகின்றனர். ரொனிமேட் ட்ரஸ்ட் என்ற இன சமத்துவ சிந்தனை மையத்தின் தலைவர் ஷப்னா பேகம் இந்த வன்முறை சம்பவங்கள் அரசியல் மற்றும் ஊடகங்களில் முஸ்லிம்கள் மீது உருவாக்கப்படும் எதிர்மறையான பிம்பத்தின் விளைவு என்றும் இஸ்லாமிய பொறுப்புணர்வு பெருகி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதலுக்கு பாசில்டன் கவுன்சிலின் தலைவர் மற்றும் பிரிட்டன் முஸ்லிம் கவுன்சிலின் தலைவர் வாஜித் அக்தர் ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அதேவேளை புனித ஜார்ஜ் கொடியை இத்தகைய பொறுப்புணர்வை தூண்டும் வகையில் பயன்படுத்துவது இங்கிலாந்து தேசத்திற்கு அவமானம் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். தாக்குதல் நடந்த மசூதியில் உள்ளவர்கள் இந்த சம்பவத்தால் அதிர்ச்சியடைந்துள்ளதாகவும் பாதுகாப்பின்மை உணர்வு அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். பாசில்டன் காவல்துறை இது குறித்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த சம்பவங்கள் பிரிட்டனில் உள்ள முஸ்லிம் சமூகத்திற்கு ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் இலங்கை தமிழ்தாய் ஒருவர் தனது புகலிடம் கோரல் தொடர்பான வழக்கை மீண்டும் விசாரிக்க கோரி தாக்கல் செய்த மேன்முறையீட்டில் வெற்றி பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிரித்தானியாவிற்கு வந்த குறித்த தாய் தனது குடும்பத்திற்கு தமிழீழ விடுதலை புலிகளுடன் உள்ள தொடர்புகள் காரணமாக இலங்கையில் கைது செய்யப்படலாம் என்று நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். மேலும் அவரது மோசமான மனநலம் அவரை பயணம் செய்ய தகுதியற்றவராக்குகின்றது என்று அவர் வாதிட்டார். எனினும் முந்தைய தீர்ப்பாயம் அவரது கூற்றை நிராகரித்தது. அவர் நம்பகமானவர் அல்ல என்றும் அவரது நான்கு மகள்களில் ஒருவருடன் பயணம் செய்யலாம் என்றும் கூறியது. ஆனால் மருத்துவ அறிக்கை அவருக்கு கடுமையான மனச்சோர்வு, பதற்றம் மற்றும் தற்கொலை அபாயம் இருப்பதாக சுட்டிக்காட்டியது. முதல் தீர்ப்பாயம் இந்த ஆதாயத்தை முறையாக கருத்தில் கொள்ளவில்லை என்று தீர்ப்பளித்த மேல்நிலை தீர்ப்பாயத்தின் நீதிபதி இந்த வழக்கை மீண்டும் முழுமையாக விசாரிக்க அனுமதித்துள்ளார்.
சீனாவின் வெற்றி தின அணிவகுப்பில் கலந்து கொள்ள வடகொரிய அரசு தலைவர் கிம் ஜாங் உன் சீன தலைவர் பெய்ஜிங்குக்கு வந்தடைந்துள்ளார். புதன்கிழமை நடைபெறும் வெற்றி தின அணிவகுப்பில் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங், ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மற்றும் பிற உலக தலைவர்களுடன் கிம் இணைவார். பதவியேற்ற பிறகு கிம் நடத்தும் முதல் பலதரப்பு சர்வதேச சந்திப்பு இதுவாகும். கிம் செவ்வாயன்று தனது உயர் பாதுகாப்பு கவச தொடருந்தில் சீனாவை வந்தடைந்தார். அதில் ஒரு உணவகம் இருப்பதாக கூறப்படுகின்றது. கிம் திங்களன்று பியாங்கோங்கில் இருந்து புறப்பட்டார். ஆனால் கடுமையான பாதுகாப்பு காரணமாக தொடர்ந்து மெதுவாக நகர்ந்து வந்தார். சீனாவில் இடம்பெற்ற சாங்காய் உச்சி மாநாட்டிற்கு சென்றிருந்த இந்திய பிரதமர் தொடர்பான தகவல்களும் புகைப்படங்களும் அந்த நாட்டின் சமூக ஊடகங்களில் முதலிடம் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் போன்ற அமெரிக்க மற்றும் பல்வேறு நாட்டின் சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்குள்ள வெய்போ போன்ற சமூக வலைதளங்களில் முன்னிலையில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஏழு ஆண்டுகளுக்கு பிரதமர் மோடி சீனாவுக்கு சென்றிருந்ததால் இந்த ஆண்டு சாங்காய் உச்சி மாநாடு உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்தது. குறிப்பாக அமெரிக்கா, ஐரோப்பிய ஊடகங்கள் பிரதமர் மோடி பற்றிய செய்திகளுக்கு முக்கியத்துவம் அளித்துள்ளன. இந்த நிலையில் சீனாவின் வெய்போ சமூக வலைதளத்தில் பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய ஜனாதிபதி புட்டின், சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் ஒன்றாக கலந்துரையாடினர். புகைப்படம் மற்றும் காணொலிகள் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. கனடா வரலாற்றில் முதன்முறையாக நிலா மேற்பரப்பில் இயங்கவுள்ள ரோவரை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ரோவர் எதிர்கால விண்வெளி ஆராய்ச்சிக்கு முக்கிய கட்டமாக கருதப்படுகின்றது. நிலா மேற்பரப்பில் நீர் உறைவிடம் உள்ளதா என்பதை கண்டறிவதே ரோவரின் முக்கிய பணி என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வெற்றிகரமாக அமைந்தால் எதிர்காலத்தில் நிலாவில் மனிதர்களின் நீண்டகால இருப்பை உறுதி செய்யும் வழியை திறக்கும் என்றும் நிபுணர்கள் நம்புகின்றனர். இந்த ரோவர் சுமார் முப்பத்தைந்து கிலோ எடையை கொண்டதாகும். நிலா மேற்பரப்பில் நீர் பனிக்கட்டிகள் உள்ளனவா என கண்டறிவதற்கு நிலாவின் நிலவியல் மற்றும் சுற்றுச்சூழல் தன்மைகளை ஆய்வு செய்வதற்கும் பல்வேறு விஞ்ஞானிகள் கருவிகள் இதில் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த ரோவர் நாசா உட்பட பல சர்வதேச விண்வெளி நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றுகின்றது. மேலும் இரண்டாயிரத்தி முப்பதுகளில் மனிதர்களின் நிலா வாழ்க்கை எளிதாக்க லுனார் ஜுலட்டி ரோவர் எனும் அடுத்த கட்ட ரோபோவையும் கனடா உருவாக்க திட்டமிட்டுள்ளது. இது நிலாவில் கட்டுமான பணிகள் மற்றும் போக்குவரத்து நடவடிக்கைகள் உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் இந்த முயற்சி உலக விண்வெளி ஆராய்ச்சியில் புதிய வலுச்சேர்க்கையாகவும் சர்வதேச விண்வெளி கூட்டணிகளின் அதன் பங்கு மேலும் வலுப்பெறவும் வழிவகுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடாவில் இன்றைய தினம் இரவு வானில் அரிய காட்சி தென்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று இரவு மற்றும் புதன்கிழமை அதிகாலை வரை நார்தன் லைட்ஸ் எனப்படும் துருவ ஒளிக்காட்சியை காண முடியும் என அமெரிக்க தேசிய சமுத்திரவியல் மற்றும் வானியல் நிர்வாக மையம் அறிவித்துள்ளது. குறிப்பாக மேற்கு மற்றும் வட கனடா முழுவதும் இந்த அபூர்வமான ஒளி நிகழ்வு தெளிவாக தெரியும் என முன்னறிவு செய்யப்பட்டுள்ளது. வான மேகமொன்று இருள் சூழ்ந்திருக்கும் சூழலில் British Columbia, Alberta, Saskatchewan, Manitoba, கனடாவின் வடக்கு மண்டலங்கள், வட ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் பகுதிகளில் நேரடியாக மேல் வானில் துருவ ஒளி படர்ந்து காணப்படுகின்றது. தெற்கு ஒன்டாரியோ, தெற்கு கியூபெக் மற்றும் அட்லாண்டிக் மாகாணங்களின் மேற்கு பகுதிகளிலும் வடக்கு வானம் மேகமூட்டங்கள் என்று காணப்படும் இடங்களில் இந்த ஒளிக்காட்சியை ரசிக்க வாய்ப்புண்டு எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று இரவு முழுவதும் இந்த ஒளி நிகழ்வு நீடிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கிழக்கு நேரப்படி இரவு பதினொன்று மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரை அதிக பிரகாசத்துடன் காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சூரியன் வெளியேற்றிய மிகப்பெரிய மர்மங்களில் மற்றும் காந்தப்புல வெடிப்பு காரணமாக இந்த துருவ ஒளி ஏற்படுகின்றது.